அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான அம்மன் கோயில்கள் இருந்தாலும் ஆதிபராசக்தி என்றதுமே அனைவிற்கு அனைவருக்கும் நினைவிற்கு வரும் இடம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஓம் சக்தி கோயில் தாங்க. அந்த ஓம் சக்தி கோயிலுக்கு எப்படி விர மாலை போட்டு விரதம் இருந்து அம்மனை தரிசித்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் பல லட்சக்கணக்கான மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். இங்கு யார் வேணுமானாலும் அம்மனுக்கு பூஜை, அபிஷேகங்கள் உள்ளிட்டவைகள் செய்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதுனாலையும் சபரிமலையை போன்று இந்த கோயிலிலும் மாலை அணிஞ்சு இருமுடி கட்டி வந்து வழிபடுவது முக்கிய வழிபாட்டு முறையாக இங்கே செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற அம்மன் கோயில்களில் ஒன்று ஆதிபராசக்தி சித்தர் பீடம். இது செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் இக்கோயில் அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமும் வந்து செல்லும் கோவிலாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் உருவான வரலாறு மிகவும் அதிசயமான நிகழ்ச்சியாகும். தற்போது ஆதிபராசக்தி கோயில் அமைந்துள்ள இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரே ஒரு வேப்பமரம் மட்டுமே இருந்துச்சு. இந்த மர்ம மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களைப் போல் கசப்புத்தன்மை கொண்டதாக இல்லாமல் இதன் காய்கள் இனிப்பு சுவையுடன் இருந்துச்சு. இதிலிருந்து வரும் பால் இனிப்பு சுவையுடையதாக இருந்தது. இதனால் இப்பகுதி மக்களும் இதனை கடந்து செல்பவர்களும் ஆச்சரியத்துடன் இதனை சாப்பிட்டு வந்தாங்க. ஆனால் அதை விட ஆச்சரியமாக நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மரத்தோட பால் கனிகளை சாப்பிடுபவர்களுக்கு இருந்த நோய்கள் அனைத்தும் குணமாவது தான். இதனால் அந்த அதிசய வேப்ப மரம் பற்றி தகவல் மற்ற இடங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பரவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் வீசிய புயலால் இந்த வேப்ப மரம் அடியோடு சாஞ்சது. அந்த மரத்தின் வேர் பகுதியில் இருந்த சுயம்புவாக கல் ஒன்று வந்தது. இந்த சுயம்பு மேலே சிறிய குடில் அமைத்து இப்பகுதி மக்கள் பூஜை செஞ்சு வழிபட்டு வந்தாங்க. இதற்கு சித்தர் பீடம் அப்படின்னு பெயர் இருந்தது. பல ஆண்டுகளுக்கு சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபட்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகில் மூன்று அடி உயர் பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்த நிலையில் வலது திருக்கரத்தில் தாமரை மொட்டும் இடது திருக்கரத்தில் சின்முத்திரை காட்டியும் காட்சி தருவாங்க. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை என்பது தியானத்தை குறிப்பதாகும். அன்னையின் கையில் உள்ள சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடியதாகும். அன்னையின் தலையில் ஜடாமுடியை கிரீடம் போல் அமைஞ்சிருப்ப அமைஞ்சிருக்கும்.
ஒரே தாய் ஒரே மனித குலம் என்பதே ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் அடிப்படை கொள்கையாகும். அதாவது மனிதர்கள் அனைவரும் சமம், இவர்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி மட்டுமே என்பது அப்படின்னு அர்த்தமாகும். கருவறைக்குள்ளே சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களே செய்யலாம் என்ற முறையை பங்காரு அடிகளார் ஏற்படுத்தினாங்க. அன்னை ஆதிபராசக்தி அடிகளாரின் உருவில் பலருக்கும் அருள்வாக்கு கூறி வந்தாங்க. பக்தர்கள் நேரடி நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் என்பதே சித்தர் பீடத்தோட சிறப்பாக கருதப்படுகிறது. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இவ் இவ்வளாகத்தில் நடந்திருக்கு. இதனால் பக்தர்கள் பங்காரு அடிகளாரை அம்மா என்று அழைச்சி அழைக்க தொடங்கினாங்க. ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நுழைவு வாயிலில் ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் அமைக்கப்பட்டிருப்பாங்க. இங்கு வரும் பக்தர்கள் இந்த திரிசூலத்தை மூன்று முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிப்பாங்க. மற்ற கோவில்களில் இருப்பது போன்று இக்கோயிலில் நவகிரகங்கள் கிடையாது. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமாக விளங்குவதாலும் இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் அன்னையை சுற்றி இருப்பதாகவும் கருதப்பட்டுள்ளதால் நவகிரகங்களை தனியாக வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. இக்கோயிலில் உள்ள புற்று மண்டபமும் மிகவும் சிறப்புக்குரியதாகும். இங்குள்ள புற்றில அம்மன் பாம்பு வடிவில் வசிப்பதாக ஒரு நம்பிக்கை. இந்த மண்டபத்தில் இரவு நேரங்களில் தங்குபவர்களுக்கு பாம்பின் உருவில் இன்று வரை அன்னை பராசக்தி காட்சி கொடுத்து வரும் அதிசயம் நிகழ்ந்து வருகிறது. புற்று மண்டபத்தை வலது புறம் சப்த கன்னியர் கோவில் இருக்கு. இதற்கு கூரை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு சப்த கன்னி சன்னதி அமைக்கப்பட்டது. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுவதால் இவர்களுக்கு மேல்மருவத்தூர் கோயில் வழிபாட்டிலும் முக்கிய இடம் இருக்குங்க. மேல்மருவத்தூரில் பங்காரு அடிகளாரின் உருவில் ஆதிபராசக்தியை சாமானிய மனிதர்களுடன் பேசுவாங்க. இருபத்தி ஒரு சக் சித்தர்களின் சீவ சமாதிகள் ஒன்றிணைந்த இடமாக மேல்மருவத்தூர் கருதப்படுகிறது. இங்கு ஜாதி, மதம், இனம் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. யார் வேணுமானாலும் கோயிலுக்குள்ளே சென்று அன்னையை வழிபடலாம். பெண்கள் அன்பின் அன்னையின் கருவறைக்குள் சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவைகளை செய்யலாம். இக்கோயிலில் உள்ள நாகபீடத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டால் குடும்ப பலன் மேம்படும், அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபடலாம். அருட்பிரதட்சணம் இக்கோயிலோட முக்கிய வேண்டுதலாக இருக்கு. அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நவராத்திரி, ஆடிப்பூரம் நாட்களில் அங்க பிரதட்சணம் செய்வது பாவ விஷ விஷ விமோசனம் பெறுவதற்கான சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது. ஆடிப்பூர நாட்களில் பக்தர்கள் தங்கள் கைகளால் சுயம்பு ரூபத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செஞ்சல் செய்யலாம். பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களும் அனுமதி அனுமதிக்கப்படுகிறார்கள். தமிழ் மன்றங்கள், வேள்விகள், கலச மற்றும் விளக்கு பூசைகள் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் நடத்தப்படுவாங்க.
உலக நன்மைக்காக யாங்க யாகங்களும் நடத்தப்படுவாங்க. பத்ரகாளிக்கு இங்கு தனி சன்னதி இருக்குங்க. இவளை வேண்டிக் கொண்டால் அனைத்து தீய சக்திகளிலிருந்தும் நம்மளால் விடுபட முடியும். ஆதிபராசக்தி சித்தர் பீடங்கள், சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்பட்டு அதன் மூலம் பல சமூக பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. India, Malaysia, Ilangai, Singapore, Nigeria, America, Zambia, France உள்ளிட்ட நாடுகளில் ஐநூறு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிகமான மன்றங்கள் செய்யப்ப செயல்பட்டு வருகிறதுங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு எவர் ஒருவர் முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து நூற்றி எட்டு முறை மந்திர ஜபம் தியானம் செய்து வழிபடுபவர்களை எந்த தீய சக்தியும் நெருங்காது என்பது ஒரு நம்பிக்கை. அதிகாலை மூணு மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், மாலை மூணு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, சித்தர் பீட திருவிழா நாட்கள் போன்ற நாட்களில் காலை முதல் இரவு வரை கோவில் அடைக்கப்பட மாட்டாங்க, திறந்து இருக்கும். ஆதிபராசக்தி கோயிலுக்கு திருவிழா அப்படின்னு பார்த்தா தைப்பூசம், யுகாதி, தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவரா நவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், அடிகளாரின் பிறந்த நாளான மார்ச் த்ரீ ஆகிய நாட்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தா மூலவர் இருக்கும் கருவறைக்கு பெண்கள் செல்லவும் வழிபடவும் உரிமை வழங்கப்பட்டிருக்காங்க. பெண்கள் தங்களோட மாதவிடாய் காலங்களில் கூட இங்குள்ள ப கருவறைக்கு சென்று அவங்கள வழிபடலாம். இக்கோயிலுக்கு என ஆதிபராசக்தி சித்தர் பீட அமைப்புகள் பரவலாக உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த அமைப்புகள் மூலம் இக்கோயிலோட வழிமுறைகளும் வழிபாட்டு முறைகளும் பயிற்றுவிக்கப்படுவாங்க. இந்த அமைப்பினை சார்ந்தோர் சக்தி மாலை அணிந்து விரதமிருந்து செந்நிற ஆடையை உடுத்தி ஆதிபராசக்தியை வழிபடுவாங்க. இந்த அமைப்பினை கொண்டு குழு வழிபாடும் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்படுதுங்க. ஆதிபராசக்தி கருவறை உள்ள இடத்தில் தான் புற்று இருந்தது. அந்த புற்றிலிருந்து தான் சுயம்பு வெளிப்பட்டது என அறிவோம் அறிந்தோம். கருவறையின் வலப்புறத்தில் தனியாக புற்றை அமைத்து கொள்கிறேன் என கூறி அவ்வாறே அமைத்து கொண்டால் பக்தர்களை காப்பாற்றும், தீயவர்களை தண்டிப்பதற்காகவும் நான் நாக வடிவில் உரைகிறேன் என கூறி அன்னை புற்றில் நாகமாக உறைவதுடன் சிலருக்கு காட்சி கொடுத்ததும் உண்டு. இப்புற்றை வலம் வருவது நவகிரக சன்னதியை வலம் வருவதற்கு சமம் என்று கூறிய அன்னை அன்றிலிருந்து இன்று வரை அங்கேதான் அமர்ந்து அருள்வாக்கு நல்கி வருகிறாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டில் புற்று மண்டபம் தனியாக நிறுவப்பட்டது. அதே ஆண்டே சப்தமாதர் சன்னதி எழுப்பப்பட்டது. அரசின வகுப்பைச் சேர்ந்தவர் அன்பர் ஒருவரை இக்கன்னியர் கோயிலை கட்டுமாறு அன்னை ஆணையிட்டாள். இதன் மூலம் சாதி சமயங்களை கடந்த சித்தர்பீடம் இது என்பதற்கும் ஆகம விதிகளுக்கு எல்லாம் அறியப்பட்ட கோயில் இது என்பதற்கும் இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
மேல்மருவத்தூர் ஓம் சக்தி கோவில் ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாகும். இந்த கோயிலில் அனைவரும் மாலை போட்டு இருமுடி கட்டி விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று அனைத்து சுப வழிபாட்டுகளையும் கடைபிடித்தால் நல்ல காரியங்கள் அனைவரும் சிறப்பாக நடக்கும் என்பதை உணர்த்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் மேல்மருவத்தூர் கோயிலோட பெருமையும் அதில் எப்படி வழிபட்டு எப்படி இருந்தால் பலன் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, நன்றி, வணக்கம்.